அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நேற்று நைட்டு எட்டு மணிக்கு எடுத்த வீடியோ. சிங்கப்பூரில் நம்ம வந்து கடைக்கு போகாமல் நம்ம வீட்டு பக்கத்துலேயே நமக்கு தேவையான ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிங்கப்பூரில் பார்த்திங்கன்னா முக்கியமான இடமான ஸ்கூல் பக்கத்தில், அடுத்து இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மிஷின் வந்து இருக்கும். நம்ம வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு கீழே வந்து இருக்கக்கூடிய மிஷினை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மிஷின் குழு வச்சுருக்காங்க. நமக்கு தேவையான ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் இதிலருந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்நாக்ஸ் இருக்கிற மிஷினில் பாருங்கள், கீழே வந்து fifty cents, twenty cents, one dollar இதை போட்டு இங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு நீங்கள் சூஸ் பண்ணணும்.
பட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து அமுக்கணுன்னா க்ரீன் லைட் எரியும்.
உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வந்து கிடச்சிரும். எல்லா ஸ்நாக்ஸுமே ஒரு டாலர் அந்த லெவலில் தான் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து விழும், அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் ஈஸியாக கடைக்கே போகாமல் நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி பக்கத்தில் கூல்ட்ரிங்க்ஸ்க்கு பாருங்கள், டூ டாலர், ஃபைவ் டாலர் இந்த டாலரை வந்து நம்ம வந்து போடணும். காசாக ப போட்டிங்கன்னா one dollar fifty cents, twenty cents, ten cents.
நம்ம வசதிக்கேற்ப பணமாகவோ காயினாகவோ இந்த இது மிஷினில் போட்டோன்னா நமக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கிடைக்கும். ஈஸியாக வந்து நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்து வீட்டில் கடலை மாவு வாங்கிட்டு அது எக்ஸ்பைரி டேட் போயிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸாக கொடுக்குறேன்.
டேட் ஆன கடலை மாவை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதை கீழே போடாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கிட்டோன்னா அதை வந்து பாத்ரூமில் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈவினிங் டைம் நீங்கள் வந்து முகம் கழுவுறப்ப பால் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கழுவலாம். இல்லை
தேவையான கடலை மாவில் பன்னீர் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து முகத்தில் போட்டு நீங்கள் பத்து நிமிஷம் கழித்து கழுவி பாருங்கள். உங்கள் முகம் வந்து நல்லா பொலிவாக தெரியும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.